அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் இனிதாய் அமைய அனைவருக்கும் வாழ்த்துக்கள். ஞாயிற்றுக்கிழமை இன்றைக்கி ஜாலியாக ஃப்ரீயாக இருப்பீங்க. முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன்ஸ் வர மாதிரி பாருங்கள். ஏன்னா நான் அதர் பேஜஸில் ஷேர் பண்ணுறது இல்லை. ஸோ ரெகுலராக உங்கள்கிட்ட அப்டேட் வரணுன்னா நோட்டிஃபிகேஷன் அப்ளை பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். இப்போ இந்த பதிவில் பஞ்சாங்கம் மற்றும் ராசி பலன் பார்க்கலாம். இன்றைக்கி தேதி பார்த்தீங்கன்னா 24/3/2024 பங்குனி மாதம் 11ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. இன்றைக்கி திதி பார்த்தீங்கன்னா சதுர்தசி திதி காலையில் 9:55 வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு வந்து பௌர்ணமி. இன்றைக்கி பௌர்ணமி விரதம். நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா காலையில் 7:33 வரைக்கும் பூர நட்சத்திரம் இருக்குது. அதுக்கு பிறகு வந்து உத்திர நட்சத்திரம் இருக்குது. சித்தயோகம் பார்த்தீங்கன்னா காலையில் 7:33 வரை இருக்குது. அதுக்கு பிறகு உத்திர நட்சத்திரம் ஆரம்பிக்கிறதுனால அமிர்த யோகம் இருக்குது. இன்றைக்கி ஆக்சுவலாக வந்து பங்குனி உத்திரம் விடிய காலையில் இல்லாதனால பங்குனி உத்திரம் இன்றைக்கி விசேஷமாகவும் இருக்கும். 25ஆம் தேதியும் பங்குனி உத்திரம் இருக்குது. இன்றைக்கி பௌர்ணமி விரதமும் இருக்குது. ஹோலி பண்டிகையும் இன்றைக்கி இருக்குது. இப்போ ராகு காலம் பார்த்தீங்கன்னா மாலை 4:30லேருந்து 6:30 வரை பைரவருக்கு விளக்கு போடுறதுக்கு உகந்த ஒரு நேரமாக இருக்கும். குளிகை பார்த்தீங்கன்னா 3 மணி முதல் 4:30 வரை. யமகண்டம் பகல் 12 மணி முதல் 1:30 வரை இருக்குது. இன்றைக்கி நல்ல நேரம் பார்த்தீங்கன்னா காலையில் 7:30 முதல் 8:30 வரை இருக்குது. மாலை 3 மணி முதல் 4 மணி வரை இருக்குது. கௌரி நல்ல நேரம் காலையில் 10:30 முதல் 11:30 வரை இருக்குது. பகல் 1:30 முதல் 2:30 வரை இருக்குது. இன்றைக்கி சூரிய உதயம் காலையில் 6:20க்கு இருக்குது. கிரக நிலைகளில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. இப்போ ஒற்றை வார்த்தை ராசி பலன் எடுத்துக்கிட்டோன்னா மேஷ ராசிக்கு வரவு, ரிஷப ராசிக்கு நடுக்கம், மிதுன ராசிக்கு ஆரோக்கியம், கடக ராசிக்கு சாதனை, சிம்ம ராசிக்கு சந்தோஷம், கன்னி ராசிக்கு நன்மை, துலாம் ராசிக்கு விரோதம், விருச்சிக ராசிக்கு வரவு, தனுசு ராசிக்கு புகழ்ச்சி, மகர ராசிக்கு பரிசு, கும்ப ராசிக்கு இரக்கம், மீன ராசிக்கு சந்தோஷம். கும்பராசியும் துலாம் ராசியும் தவிர்த்து மற்ற எல்லா ராசிக்கும் நல்லா இருக்குது. இப்போ ராசி பலன் எடுத்துக்கிட்டோன்னா மேஷ ராசிக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து பசங்க வழியில் நல்ல ஒரு மகிழ்ச்சி தரும் செய்திகள் வந்து சேரக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. சுப செலவுகளை அதிகமாக செய்கிற மாதிரி இருக்குது. எதிர்பார்த்த இடத்துலேருந்து உதவிகள் ஈஸியாக கிடைக்கும். கூட இருக்கிறவங்களால நல்ல ஒரு அனுகூலம் கிடைக்கக்கூடிய ஒரு நாள். வியாபார விஷயமாக பொருளாதாரம் சிறப்பாக இருக்கும். சேமிப்பு உயரக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. இன்றைக்கி நாளில் நீங்கள் செய்ய வேண்டிய ஒரே விஷயம், அனுசரித்து விட்டு கொடுத்து போனீங்கன்னா எல்லா காரியங்களும் உங்களுக்கு இன்றைக்கி சாதகமாக இருக்கும். உங்களோட லட்சியங்கள் எல்லாமே நிறைவேறக்கூடிய நாளாக இருக்குது.
தியானம் இல்லைன்னா பிரார்த்தனை செஞ்சிருந்தீங்கன்னா நல்லதாக இருக்கும் உங்களுக்கு. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வேலை லீவாக தான் இருக்கும். அதனால் தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு நல்ல ஒரு சிறப்பான பேர் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். புதிய வாய்ப்புகளும் ஆர்டர்களும் இன்றைக்கி கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்களோட நகைச்சுவை உணர்வு காரணமாக பசங்களாலேயும் குடும்பத்தில் இன்றைக்கி கணவன் மனைவிக்குள்ளே நல்ல ஒரு சந்தோஷம் ஏற்படும். நல்லுறவை ஏற்படுத்திக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து வரவு நல்லா இருக்குது. ஊக்கத்தொகை மாதிரி வரத்துக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. உங்களுக்கு திருப்தி நல்லாவே இருக்கும். கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு திடமாக இருக்கக்கூடிய ஒரு நாள். அது உங்களுக்கு இன்றைக்கி மகிழ்ச்சியாக நாளை கொண்டு போகிறதுக்கு உதவியாக இருக்கும். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா ரிஷப ராசி. இன்றைக்கி நீங்கள் செய்கிற செயல்களில் வெற்றி அடையிறதுக்கு கொஞ்சம் நிதானமாக யோசித்து செய்கிறது நல்லது. சின்ன சின்னதாக தடங்களுக்கு இருக்கும். கூட இருக்கிறவங்களோட ஆதரவு ஒத்துழைப்பு நல்லாவே இருக்கும். சிலருக்கு பார்த்திங்கன்னா பூர்வீக சொத்துக்கள் மூலிமா நல்ல ஒரு அனுகூலம் உண்டாகும். இன்றைக்கி சவாலான சூழ்நிலைகளை சந்திக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இருந்தாலும் உங்களால் சமாளிக்க முடியும். திரைப்படம் பார்த்தீங்கன்னா இல்லை ஜாலியாக வெளியில் போயிட்டு வந்தீங்கன்னா மனசை அமைதியாக வச்சுக்க முடியும். தொழிலை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் சிக்கல் இருக்கிற மாதிரி தான் இருக்கும். இருந்தாலும் உங்களோட பொறுமையை இழக்காமல் நீங்கள் உங்களோட வேலையை செஞ்சிங்கன்னா நல்ல ஒரு பலன் கிடைக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஈகோ இருக்கிற மாதிரி காட்டுறீங்க. அதை கொஞ்சம் கவனமாக கொஞ்சம் குறைச்சிக்கிட்டிங்கன்னா சகஜமாக நடந்துக்கிட்டு நாளை கொண்டு போகிறது இன்றைக்கி அவசியம். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து கொஞ்சம் பற்றாக்குறை இருக்கிற மாதிரி இருக்குது. பொறுப்புகள் அதிகமாக இருக்கிறதுனால செலவுகள் அதிகமாக இருக்கும். அதனால் வரவு பார்த்துக்கிட்டு செலவை கட்டுப்படுத்துறது நல்லதாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் அலைச்சல் இருக்கிற மாதிரி இருந்தனால கால்வலி இல்லைன்னா தலைவலி ஏற்படுற மாதிரி இருக்குது. வெளியில் குளிர்ச்சியான உணவுகளை சாப்பிட்றத தவிர்க்கிறது ஆரோக்கியத்துக்கு நல்லதாக இருக்கும். இல்லைன்னா சளி போன்ற பிரச்சனை ஏற்படும். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மிதுன ராசி. இன்றைக்கி வந்து உங்களுக்கு நாள் நல்லாவே இருக்கும். பணவரவு சூப்பராக இருக்குது. ஆரோக்கியத்துலேயும் இருந்த பாதிப்புகள் குறையும். ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் ஏற்படக்கூடிய நாளாக இருக்குது. இன்றைக்கி கொஞ்சம் சிக்கனமாக செயல்பட்டிங்கன்னா பல செலவு நல்ல ஒரு பணத்தை சேமிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வியாபாரத்தில் கொஞ்சம் கடன் பிரச்சனைகள் குறையும். கூட பிறந்தவங்களோட வழியில் சுப செய்திகள் வந்து சேரும். இன்றைக்கி உங்களுக்கு கொஞ்சம் அறிவுபூர்வமாக இன்றைக்கி நாளை கொண்டு போகிறது அவசியமாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு மனசை அமைதியாக வச்சுக்கிறதுக்கு நல்லது. பொறுமை வந்து இன்றைக்கி உங்களுக்கு அவசியமாக தேவை. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி உங்களுக்கு கொஞ்சம் கவனமாக வேலை செய்கிறது நல்லது. தேவையில்லாத பேச்சு இல்லைன்னா தேவையில்லாத விவாதங்கள் வந்ததுன்னா பார்ட்னர்களுக்குள்ளே அதை தவிர்க்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பழைய குடும்ப பிரச்சனை காரணமாக ஏதாவது விவாதம் ஏற்படுற மாதிரி இருந்தால் ஒதுங்கி போகிறது நல்லது, விட்டு கொடுத்து போகிறது நல்லது. இல்லைன்னா சின்ன சின்னதாக கருத்து வேறுபாடுகளும் விவாதங்களும் இருக்கும், கவனம். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து பணம் ஓரளவுக்கு நல்லாவே இருக்குது. திட்டமிட்டு செஞ்சு செலவு பார்த்திங்கன்னா கையில் பணம் சேமிப்பு உயர்க்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு நல்லாவே இருக்குது, கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. கொஞ்சம் கால் வலி மட்டும் ஏற்படாத மாதிரி இருக்கும், கவனம். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கடகராசி. இன்றைக்கி வந்து குடும்பத்தில் வீண் செலவுகள் செய்கிற மாதிரி இருக்குது. பசங்களால் மன கஷ்டங்கள் ஏற்படும். கூட இருக்கிறவங்கள அனுசரித்து போனீங்கன்னா நல்லதாக இருக்கும். கூட பிறந்தவங்க ஓரளவுக்கு உதவியாக இருப்பாங்க. வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். தெய்வ வழிபாடு நிம்மதியை தரும். இன்றைக்கி உங்களோட நண்பர்கள் மற்றும் தெரிஞ்சவங்க நம்பிக்கை பெறக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். உங்களோட இனிமையான வார்த்தைகள் உங்களோட நண்பர்கள் உறவினர்கள்கிட்ட நல்ல பேர் எடுக்கக்கூடிய நாளாக மாற்றி அமைக்க முடியும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களோட திறமை இன்றைக்கி நல்லா வந்து தொழிலில் நல்லா தெரியும், வரவுகள் நல்லா இருக்கும். திறமையை வெளிப்படுத்தி நாளை கொண்டு போகிறதுக்கு இன்றைக்கி உகந்த நாளாக இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு இனிமையான தருணங்களை பகிர்ந்துக்கிறது நல்லது. துணைக்கிட்ட நல்ல அபிப்பிராயம் ஏற்படுத்தக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. மனசு விட்டு பேசக்கூடிய நாளாக இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட சம்பாதிக்கிறதுக்கு உண்டான ஆற்றல் நல்லாவே இருக்குது. நிதி நிலைமை செழிப்பாக இருக்கும், வரவுகளும் நல்லா இருக்குது, செலவும் வந்து கட்டுக்குள்ளே இருக்கிறதுனால பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இன்றைக்கி இருக்கிற சந்தோஷமான மனநிலை காரணமாக உங்களோட ஆரோக்கியம் நல்லாயிருக்கும். நாளை பொறுத்தளவுக்கு சிறப்பாக கொண்டு போகிறதுக்கு வழிவகை பண்ணி திட்டமிட்டு நல்லா செய்கிறது சில எதிர்காலத்துக்கு பலன் தரும். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா சிம்ம ராசி. இன்றைக்கி வந்து உங்களுக்கு புதுசாக நம்பிக்கையும் தெம்பும் உண்டாகிற ஒரு நாளாக இருக்கும். குடும்பத்தில் பசங்களோட இருந்த கருத்து வேறுபாடுகள் குறையும். பழைய நண்பர்கள் சந்திப்பு வந்து இன்றைக்கி மனசுக்கு மகிழ்ச்சியை தரும். சொத்துக்கள் வாங்குவதில் இன்றைக்கி ஆர்வம் அதிகமாகும். வியாபாரத்தில் புதிய கூட்டாளிகள் இணையக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. இன்றைக்கி உங்களோட எதிர்காலத்துக்கு உங்களை முன்னேற்றிக் கொள்கிற வகையில் வழிவகை கிடைக்கும். முடிஞ்ச அளவுக்கு பாசிட்டிவான ஆட்டிடியூடில் இன்றைக்கி நாளை கொண்டு போனீங்கன்னா நல்ல பலன்கள் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் தொழிலில் கொஞ்சம் விரும்பத்தகாத சூழ்நிலைகள் இருக்கிற மாதிரி இருக்கும். போட்டி பொறாமைகள் இருக்கும். வேலை பளு அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும். கீழே உங்ககிட்ட வேலை செய்கிறவங்கள நல்லுறவை வளர்த்துக்கிறது இன்றைக்கி அவசியமாக இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா பேசும்போத சர்ச்சைக்குரிய விஷயங்களை தவிர்க்கிறது நல்லது. வார்த்தைகளை விடும்போதை பார்த்து பேசுகிறது நல்லது. ரெண்டு பேருக்குள்ளேயும் அமைதியும் கட்டுப்பாடும் இன்றைக்கி தேவைப்படுது. அப்போது நாள் நல்லபடியாக போகும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் வரவு கம்மியாக தான் இருக்குது. சேமிக்கிறதுக்கு வாய்ப்பு குறைவு. முடிஞ்ச அளவுக்கு செலவை கட்டுப்படுத்துனீங்கன்னா சேமிக்கிறதுக்கு வாய்ப்புகள் ஏற்படுத்திக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் பதட்டம் இருக்கிறதுனால கால் வலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு அமைதியாக இருக்கிறதுக்கு தியானம் செய்கிறது நல்ல பலனை தரும். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கன்னி ராசி. இன்றைக்கி வந்து பணவரவு தாராளமாக இருக்கும். செலவுகளும் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. திருமண சுபகாரிய நிகழ்ச்சிகளில் தாமதங்கள் கொஞ்சம் இருக்குது. நண்பர்கள் இன்றைக்கி உங்களுக்கு அனுகூலமாக இருப்பாங்க. குடும்பத்தில் பெரியவங்களோட ஆறுதல் நல்லபடியாக இருக்கும். பெண்களுக்கு கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்ஸு, வேலையில் தொழில் வீட்டில் பணிச்சுமை குறைஞ்சி நிம்மதியாக இருக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. உங்கள்கிட்ட இன்றைக்கி வந்து கொஞ்சம் பதட்டம் இருக்கிற மாதிரி இருக்குது. அதை கட்டுப்படுத்துறது நல்லது. நெகட்டிவ் தாட்ஸை தள்ளி வச்சுட்டு பாசிட்டிவோட எண்ணங்களில் நீங்கள் நாளை கொண்டு போனீங்கன்னா நல்ல பலன் கிடைக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களோட உறுதியான மனநிலையோட இன்றைக்கி உங்களோட பணிகளை தொழிலை பார்க்குறது நல்லது. முடிஞ்ச அளவுக்கு உங்கள் தொழிலில் இருக்க தடைகளை சமாளிக்கிறதுக்கு திட்டமிட்டு செஞ்சிங்கன்னா நல்ல பலன் கிடைக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா பழைய குடும்ப பிரச்சனைகள் காரணமாக கொஞ்சம் துணையை சமாளிக்கிறதுக்கு கஷ்டமாக இருக்கும். அதனால் கருத்து வேறுபாடு ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. விட்டு கொடுத்து போனீங்கன்னா நல்ல பலன் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவுக்கு நல்லா கொஞ்சம் சாத்தியம் கம்மி தான். செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. இருந்தாலும் கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சாப்பாட்டு விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது அவசியமாக இருக்குது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா துலாம் ராசி. இன்றைக்கி வந்து வெளியூர்லேருந்து சில சுப செய்திகள் வந்து சேரும். பசங்க வழியில் மகிழ்ச்சி ஏற்படக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. எடுக்கிற முயற்சிகளில் நல்ல அனுகூலமான பலன்கள் கிடைக்கும். குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் விலகும். வியாபார விஷயமாக கொடுக்கல் வாங்கல் இன்றைக்கி திருப்தியாக இருக்கும். கொஞ்சம் உணர்ச்சி வசப்படாமல் இன்றைக்கி நாளை கொண்டு போகிறது நல்லது. அது உணர்ச்சி வசப்பட்டீங்கன்னா உங்கள் பேச்சில் பதட்டம் தெரியும். முடிஞ்ச அளவுக்கு உங்களோட பதட்டத்தை குறைக்கிறதுக்கு பிரார்த்தனை செய்கிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களோட தொழில் சம்மந்தமாக பயணம் இருக்கிற மாதிரி இருக்குது. அதே மாதிரி வேலை பளுவும் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. அதனால் கவலை ஏற்படுற மாதிரி இருக்கும். திட்டமிட்டு உங்களோட தொழிலை கவனிக்கிறது இன்றைக்கி நல்ல பலன் தரும்.
கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு இறங்கி போய் விட்டு கொடுத்து பேசுகிறது நல்லதாக இருக்கும். ஈகோவை காட்டாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு துணையோட நட்போட பழகிறது இன்றைக்கி அவசியமாக இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு உங்கள்கிட்ட அதிகமான பொறுப்புகள் காரணமாக தேவையில்லாத செலவுகள் செய்கிற மாதிரி இருக்குது. அது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. வரவு இருந்தாலும் செலவு அதிகமாக இருக்கிறதுனால கொஞ்சம் கவலை இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கணுக்காலில் தோலில் வலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு பதட்டமத்தை குறைச்சிங்கன்னா உங்களுக்கு இன்றைக்கி ஆரோக்கியம் நல்லாவே இருக்கும். தியானம் செய்கிறது உங்களோட ஆரோக்கியத்தை நல்லபடியாக வைத்திருக்கும். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா விருச்சிக ராசி. இன்றைக்கி வந்து நீங்கள் செய்கிற செயல்கள் எல்லாம் வெற்றி தரும். நண்பர்கள் மூலிமா எதிர்பார்த்த உதவிகள் கைக்கு வந்து சேரும். சுபகாரிய முயற்சிகளில் அனுகூலமான பலன்கள் உண்டாகும். வெளியூர் பயணம் போகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. வீட்டு தேவைகள் எல்லாமே பூர்த்தியாகக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. உங்களோட விருப்பங்கள் நிறைவேறும். இன்றைக்கி எடுக்கிற முக்கிய முடிவுகள் எதிர்காலத்துக்கு நல்ல பலனை தரும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு கொடுக்கப்பட்ட வியாபாரத்தில் நல்ல ஒரு ஈஸியாக கையாண்டு இன்றைக்கி நாளை ஜாலியாக கொண்டு போக முடியும். உங்களோட கஸ்டமரும் இல்லை உங்ககிட்ட வேலை செய்கிறவங்களோட ஆதரவை இன்றைக்கி பெறக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் பரஸ்பரம் அன்பை பகிர்ந்து கொள்கிற நாளாக இருக்கும். இனிமையான வார்த்தைகளை பகிர்ந்து நாளை வந்து சந்தோஷமாக கொண்டு போகிறது பிணைப்பையும் அன்பையும் அதிகப்படுத்துகிற நாளாக இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து நீங்கள் ட்ரேடிங்கில் செலுத்துகிற பணம் கொஞ்சம் லாபத்துக்கு அதிக தர மாதிரி இருக்கும். இருந்தாலும் கவனமாக இருக்கிறது நல்லது. அதிகமாக ஆசைப்பட்டு அதிகமாக ட்ரேடிங் பண்ண வேண்டாம். இன்றைக்கி பண வரவுக்கு சாத்தியம் அதிகமாக இருக்குது, கவலை இல்லை. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இருக்கிற மகிழ்ச்சி காரணமாக ஆரோக்கியத்தில் எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. அதனால் ஆரோக்கியத்தை பற்றியும் இன்றைக்கி கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா தனுசு ராசி. இன்றைக்கி வந்து பசங்களால் வீண் செலவுகள் ஏற்படும். உறவினர்களால் குடும்பத்தில் தேவையில்லாத பிரச்சனைகள் தோன்றும். பெரிய மனிதர்களோட அதிருப்திக்கு ஆளாகிற மாதிரி இருக்கும். அதனால் பேசும்போது கவனமாக பேசுகிறது நல்லது. எந்த ஒரு விஷயத்துலையும் போராடி வெற்றி பெறக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. நண்பர்களோட ஆதரவு இருக்கும். கடன் பிரச்சனை கொஞ்சம் குறையிறதுக்கு நாள். இன்றைக்கி நாளை பொறுத்தளவுக்கு பிரச்சனைகள் இருந்தாலும் சாதகமான நாளாக இருக்கும். பேச்சில் முன்னாடி சொன்ன மாதிரி இன்றைக்கி இனிமையாக பேச பழகிறது நல்லது. நம்பிக்கையோடவ நாளை கொண்டு போக முடியும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு தொழிலில் சாதகமாக இருக்குது. உங்களோட திறமை பாராட்டு பெறக்கூடியவும் உங்களோட செயல்கள் இன்றைக்கி நல்ல ஒரு லாபம் பெறக்கூடிய நாளாக இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்களோட துணைக்கிட்ட துணையோட வெளியில் மாலையில் வெளியில் போயிட்டு ரெண்டு பேரும் சந்தோஷமாக நேரத்தை கழிக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. அதனால் உங்கள் ரெண்டு பேருக்குள்ளேயும் மகிழ்ச்சியும் அன்பும் பிணைப்பும் அதிகமாகிறதுக்கு உகந்த ஒரு நாளாக இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு நல்லா தான் இருக்குது. ஆனாலும் இருந்த கடனை அடைக்கிறதுனால கொஞ்சம் சேமிப்பு குறையும். இருந்தாலும் சேமிக்கிறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது, குறைபாடும் கிடையாது. சிறப்பாக இருக்கும். மனசையும் நாளையும் சந்தோஷமாக கொண்டு போங்க. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மகர ராசி. இன்றைக்கி வந்து உங்களுக்கு தேவையில்லாத செலவுகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. உறவினர்களோட பேசும்போது மாறுபட்ட கருத்துக்கள் தோன்றாமல் பார்த்துக்கிறது நல்லது. இல்லைன்னா ஒதுங்கி போயிடுறது நல்லது. அடுத்தவங்க விஷயத்தில் தலையிடவே வேண்டாம். இன்றைக்கி மதியத்துக்கு மேலே கொஞ்சம் குழப்பங்கள் இருக்கிற மாதிரி இருக்கும். மற்றபடி நான் மதியத்துக்கு மேலே தெளிவாக நாளை கொண்டு போகிறதுக்கு நல்லது. காலையிலேருந்து மனசில் அமைதி இல்லாத நிலை இருக்கிற மாதிரி இருக்கும். ஆன்மீகத்தில் ஈடுபடுறது நல்ல ஒரு உங்களோட சூழ்நிலைகளை சமாளிக்க உதவியாக இருக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து ஒர்க் ப்ரெஷர், பிஸ்னஸில் தொழிலில் ப்ரெஷர் நிறைய இருக்கிற மாதிரி இருக்குது. மனசை ஒருநிலைப்படுத்தி திட்டமிட்டு நீங்கள் செய்கிற வேலைகள் உங்களோட தொழிலில் நல்ல பலனை தரும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்களோட கோபத்தை துணைக்கிட்ட காட்டுற மாதிரி இருக்கும். அதை செய்யாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு எந்த விஷயத்தையும் லேசாக எடுத்துக்கிறது அவசியமாக இருக்கும். அமைதியாக துணைக்கிட்ட பழகிறது நல்ல பலனை தரும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வரவு நல்லா தான் இருக்குது. ஆனால் தேவையில்லாத செலவினங்கள் காரணத்தால் சேமிப்பு இல்லாமல் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. திட்டமிட்டு செயல்படுறது இன்றைக்கி அவசியமாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சளி இருமல் மாதிரி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதனால் வெளியில் போகும்போது குளிர்ச்சியான பொருட்களை சாப்பிடாம தவிர்க்கிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கும்பராசி. இன்றைக்கி உங்களுக்கு காலையில் கொஞ்சம் நல்லா இருக்கிற மாதிரி இருக்கும். மதியத்துக்கு மேலே கொஞ்சம் மனக்குழப்பங்களும் பிரச்சனைகளும் உண்டாகிற மாதிரி இருக்குது. பண விஷயத்தில் மாலையில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. எந்த ஒரு இடத்துலையும் பெரிய பணத்தை இன்றைக்கி மாற்றிக்கிறதோ இல்லைனா வந்து கொண்டு போகிறதோ தேவையில்லாத பிரச்சனையை கொண்டு போய் விடும். கவனமாக இருக்கிறது இன்றைக்கி அவசியம். பேசுகிற விதமும் கொஞ்சம் பார்த்து பேசுகிறது நல்லது. இன்றைக்கி உங்களோட பலன்கள் கொஞ்சம் தாமதமாக தான் கிடைக்கும். அதே மாதிரி மகிழ்ச்சிகரமான நாளாக இன்றைக்கி இல்லை, குழப்பமாக இருக்கிற மாதிரி இருக்குது. அதனால் எந்த ஒரு பெரிய எதிர்பார்ப்பும் இல்லாமல் நாளை கொண்டு போகிறது நல்லது. தொழிலை பொறுத்தளவுக்கு தொழிலில் அதிகமான டென்ஷன் இருக்கிற மாதிரி இருக்குது. திட்டமிட்டு செய்கிறது நல்லதாக இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு நல்லுறவை பராமரிக்கிறதுக்கு பாருங்கள். இனிமையான வார்த்தைகளை பேசி முடிஞ்ச அளவுக்கு நாளை அமைதியாக கொண்டு போகிறதுக்கு பாருங்கள். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் டஃப்பாக தான் இருக்குது. உங்களோட நிதி தேவைகளை பூர்த்தி செஞ்சிக்க முடியாது. சில சௌகரியங்களை விட்டு கொடுத்து சில கடன் வாங்குகிற மாதிரி இருக்கும். கவனம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு அம்மாவோட உடல்நலத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்துகிற மாதிரி இருக்கும். மற்றபடி பெரிய பாதிப்பு இல்லை. அடுத்த ராசி கடைசி ராசியான மீனராசி. இன்றைக்கி பணவரவு தாராளமாக இருக்கும். உடல் ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். புதிய முயற்சிகளில் தொடங்குறதுல இருந்த சிக்கல்கள் விலகி நல்ல ஒரு முன்னேற்றம் தெரியும். சகோதர சகோதரிகள் கிட்ட ஒற்றுமை அதிகமாகும். பூர்வீக சொத்துக்கள் விஷயத்தில் சாதகமான பலன் கிடைக்கும். வீட்டுக்கு தேவையான புதிய பொருட்கள் வாங்கி மகிழக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. இன்றைக்கி நீங்கள் செய்கிற காரியங்கள் எல்லாமே வெற்றியாகவும் வளர்ச்சியாகவும் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி நாளை முக்கியமாக பயன்படுத்திக்கிறது நல்லது. முக்கியமான முடிவுகளை எடுக்க இன்றைக்கி உகந்த ஒரு நாளாக இருக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களோட தொழிலில் சொன்ன நேரத்துக்கு எல்லா வேலையும் செஞ்சு முடிச்சிருவீங்க. மும்முரமாக இருக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். இருந்தாலும் நாள் அமைதியாக போகும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு அன்பாக பேசி பழகி இன்றைக்கி நாளை கொண்டு போக முடியும். வெளியிடங்களுக்கு போயிட்டு வர்றது மூலிமா மறக்க முடியாத தருணங்களை ஏற்படுத்திய நாள் உகந்ததாக இருக்குது. சந்தோஷமான நாளை கொண்டு போங்க. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு நல்லா இருக்கும். கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. சொத்துக்கள் வாங்குவதற்கு முன்னேற்பாடாக சில காரியங்கள் செய்யறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்களோட உடல் நலம் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. ஆக மொத்தம் மீன ராசிக்கு இன்றைக்கி எல்லா விஷயத்துலேயும் ஏற்றம் தரக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. கவலை இல்லை. அனைவருக்கும் நன்றி, வணக்கம். இந்த சேனல் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். அடுத்தடுத்து வர வீடியோஸ் பாருங்கள். நோட்டிஃபிகேஷன்ஸ் வரா மாதிரி பண்ணிக்கிட்டிங்கன்னா வர வீடியோஸ் உங்களுக்கு தானாக நோட்டிஃபை ஆகும். நன்றி, வணக்கம்.